தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
இவரும் இஸ்லாத்தினை விரும்பி ஏற்றவர். இஸ்லாத்தினுடைய கொள்கை கோட்பாடுகள் எனக்கு பிடித்து போய் நான் இஸ்லாமியனாக வந்துவிட்டேன். அப்படி வந்ததனால் நான் பட்ட இன்னல்கள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல என்று தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியவர். ஒரு தொழிலாளியாக இருந்தவர். இன்றைக்கு அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை இஸ்லாத்தினுடைய கோட்பாடுகளுக்கு மட்டுமல்ல, தன்னை வணங்கியவனையும் தான் வளரவிடாமல் செய்ததில்லை என்கின்ற அல்லாஹுனுடைய அருட்பெரும் கொடை. இப்பொழுது இவர் ஒரு தொழிலதிபர். கண்ணியத்திற்குரிய முஜாஹித் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். அடுத்தபடியாக கரு பழனியப்பன் அவர்கள் நன்றியுரை மற்றும் துவாவிற்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் இஷா தொழுகை நடைபெறும்.
ஈரோடு மாவட்ட முஸ்லிம் அசோசியேஷன் நடத்தும் இந்த சமய நல்லிணக்க மீலாது விழாவிற்கு வருகை தந்திருக்கும் சகோதரர்களே, மேடையில் வீற்றிருக்கும் சான்றோர்களே, தலைப்பு கொடுக்கப்பட்டது என்ன அப்படின்னா, மாபெரும் புரட்சியாளர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புரட்சியாளர், புரட்சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நம்ம விளங்கணும். முதல்ல புரட்சினா என்ன? புரட்சி செய்வது அப்படின்னா என்ன செய்யறது? அது புரட்சி செய்வது என்பது நான் விளங்கிய வகையில், புரட்சி செய்வது என்பது நான் விளங்கிய வகையில் அறியாமையிலிருந்து மக்களை மீட்டு நேர்வழியின் பால் மக்களை கொண்டு செல்வது, இதுதான் புரட்சி. இந்த மாபெரும் புரட்சியை செய்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதுல எந்த ஐயப்பாடும் கிடையாது, இதுல யாருக்கும் எந்த ஐயப்பாடும் இருக்க முடியாது. அறியாமையிலிருந்து மக்களை மீட்டு நேர்வழியின் பால் மனித சமுதாயத்தை செலுத்தியவர்களில் முதன்மையானவர் யாருன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். இதுல எந்த சந்தேகமும் இல்லை. நான் எனக்கு அதாவது இருபத்தி ரெண்டு வயசு, இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் எனக்கு இஸ்லாத்துக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. இஸ்லாமிய கோட்பாடுகள் என்ன, அதனுடைய அடிப்படை கூறுகள் என்ன, எதுவுமே தெரியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு முஸ்லீம் நண்பர்கள், அவ்வளவுதான். ஒரு நண்பருடைய வீட்டுக்கு போயிருக்கும் போது அவர் எனக்கு சொன்னார், என்னுடைய முஸ்லீம் நண்பருடைய ஒரு நண்பர் ஒருத்தர் வந்திருந்தார். யதார்த்தமாக பார்த்து பேசிக்கிட்டே இருந்தோம். அவர் ஒரு விஷயம் சொன்னார், உள் என்னுடைய உள்ளத்தை முள் தைப்பது போல் அந்த விஷயம் தச்சது. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அதாவது உலகத்துல எல்லா மதங்களும் எல்லா மார்க்கங்களும் என்ன போதிக்குது அப்படின்னா, அதனுடைய அடிப்படை கொள்கை என்ன அப்படின்னா ஓரிரை கொள்கை தான். அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஒருத்தருக்கு நம்ம அநியாயம் செஞ்சிட்டோம், ஒருத்தருக்கு அநியாயம் பண்ணிட்டோம், நம்ம அவர் கோபத்தில் வந்து உடனே என்ன சொல்லுவார், டேய் ஆண்டவன் ஒருத்தர் இருக்கான்டா, உன்னை பார்த்துக்குவான்டா அப்படின்பாரு. அது யாரா இருந்தாலும் சரி, கோபத்தில் என்ன வருது, உள்ளத்துல இருக்கக்கூடிய அந்த உண்மை வெளியாகும். அப்போ இறை ஒரு இறை ஒரு இறைவன் படைச்சவன் ஒருத்தன் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து உலகத்துல யாருக்குமே கிடையாது. இப்போ அவர் என்கிட்ட சொன்னாரு, உலகம் முழுக்க எல்லாருமே அந்த ஒரு இறைவன்கிறத ஏற்றுக்குருவாங்க. பரம்பொருள் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க, எல்லாமே ஒண்ணு, கர்த்தர் இப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. அப்போ வித்தியாசம் எங்க வருது? வித்தியாசம் எங்க வருது அப்படின்னா, யாரை வணங்குவது, வணக்கத்துல தான் வித்தியாசம் வருது. அவர் சொன்னாரு, உலகத்துல ஒரு இறை கொள்கையை ஆழமாக வலியுறுத்தி அந்த ஒரு இறைவனை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்று சொல்வது இஸ்லாம் மட்டும்தான். வணக்கம்ன்ற இடத்துல என்ன ஆயிருது, இறைவன் ஒருவன்றதை இப்போ நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே பார்த்தோம்னா வல்லாஹின்னு சொல்லுவாங்க அவங்க, அல்லாஹ் மீது ஆணைன்னு சொல்லி. நபீன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரதுக்கு முன்னாடியே அவங்க அல்லாஹ்வை ஏத்துக்கல அப்படின்னா ஏத்துக்கிட்டு இருந்தாங்க. அல்லாஹ்வை அந்த மக்கள், அரபு மக்கள் ஏற்றுக்கொண்டுதான் இருந்தாங்க. ஆனால் வணங்குவது யாரை, இங்கேதான் வித்தியாசம். யாரை வணங்குறது? இப்போ அவர் சொன்னார், வணங்குவதும் அந்த இறைவனை மட்டும்தான், அந்த அல்லாஹ்வை மட்டும்தான், வேற யாரையும் வணங்கக்கூடாது. இப்போ இறைவன் ஒருத்தனை சொல்லிட்டு நான் வேற யாரையும் வணங்கிட்டு இருந்தேன்னா எனக்கு ஒண்ணுமே புரியல அவர் சொன்னது. என்னடா அது, இவர் சொல்றது சரியான விஷயமா இருக்குது, இறைவன் ஒருவன்றதுல மாற்று கருத்து இல்லை, அப்ப அவனை தானே வணங்கணும் நம்ம. அப்போ இது எதை எதையோ நம்ம கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம், வணங்கிட்டு இருக்கிறோமே. போய் எங்க தாயார்கிட்ட போய் கேட்டேன். தாயார்கிட்ட போய், நான் சொல்றது கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் இது. எங்க தாயார்கிட்ட போய் கேட்டேன் இதை. அவங்க சொன்னாங்க, இல்லை தம்பி, அதாவது அந்த உருவம் இல்லாத இறைவன் அப்படிங்கிறது வந்து நமக்கு விளங்காது. அது வந்து பெரிய அறிஞர்களும் ஒரு மிகப்பெரிய அந்த இறைநேசர்களும் அந்த சா பெரிய ஆன்மீகவாதிகள் அவங்களுக்கு தான் அந்த உருவம் இல்லாத அந்த இறைவனை வணங்க தெரியும். நமக்கு அதெல்லாம் தெரியாது தம்பி, நம்மளாம் சாதாரண மக்கள், நமக்கு எப்படி புரியுதோ அப்படி நாம வணங்குறோம், நமக்கு என்ன விளங்குதோ, நமக்கு விளங்கும்ல சில விஷயங்கள், நாம அந்த மாதிரி வணங்குறோம் நம்ம. ஆனா வந்து இவங்க கொண்டு போய் சேர்த்துருவாங்க அங்க. எனக்கு ரொம்ப குழப்பம். முஸ்லீம்களோட தொடர்பு ஏற்பட்டு போயிடுச்சு, இஸ்லாத்துக்கு வரலைனால என்ன செஞ்சிருது, பள்ளிவாசலுக்கு போய் தொழுக போயிடுறது, முஸ்லீம்களோட பழகிறது. அப்போ ஒரு நண்பர் எனக்கு கிடைச்சாரு அங்கே பள்ளிவாசலில் தொழுகும் போது. நான் வித்தியாசமாக எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருந்தேன். பொதுவாக எல்லா பள்ளிவாசல்லையும் பார்த்தீங்கன்னா தப்லீக்காரங்க இருப்பாங்க. எனக்கு ஒரு நண்பர் கிடைச்சாரு. வித்தியாசமாக பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா அவர் கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சார். விவரம் என்னென்ன, அவர் பேர் ஜமால் பாய், நரிமேட்டில் எங்கே இங்கே மொஹல்லா தான், அறிமுகம் உள்ள ஆள் தான், ஹயாத்தா இல்லை, அவர் மௌத்தாயிட்டாரு. இப்போ தம்பி என் கூட வாங்கலை, ஒரு மூணு நாள் ஜமாத் வாங்கலை அப்படின்னாரு. சரி வாங்க போவோம் அப்படின்னு கிளம்பிட்டேன். வீட்டில் என்ன சொன்னேன், வெளியூர் போவேன், ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போகிறேன்னு சொல்லி கிளம்பிட்டேன். நான் அவரோட மூணு நாள் ஜமாத்துக்கு ஐயூர்னு ஒரு ஊர் கூப்பிட்டு போனார் என்னைய. நான் நைட்டு எல்லாம் போனோம், சாப்பிட்டு நல்லா சாப்பாடு நல்லா இருந்துச்சு, சாப்பிட்டோம், இரவு தூங்கினோம். காலைல மூன்றரை மணிக்கு எனக்கு முழிப்பு தட்டுச்சு. மூன்றரை மணிக்கு பார்த்தா அவர் எதிர்த்து தொழுதுகிட்டு இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் தொழுதாரு. அவர் வந்து வேன் டிரைவர்.
படிப்பறிவே இல்லை அவருக்கு, படிக்கவே இல்லை. அஞ்சாவதோ ஆறாவதோ தான் படிச்சிருக்கிறாரு. வேன் ஓட்டுவார், ஒரு டாடா ஏஸ் வச்சிருந்தார், அதான் ஓட்டுவார். ஒரு ஜிப்பாவும் சாதாரண பைஜாமாவும் போட்டு ரொம்ப சாதா சீதாவான ஆள். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அந்த உருவம் இல்லாத இறைவனை படிப்பறிவே இல்லாத ஒரு ஆள் தொழுதுகிட்டு இருக்கிறாரு. எனக்கு அப்ப என்ன பட்டுச்சு அப்படின்னா, அப்ப இதுதான் சரி, இதுக்கு பெரிய அறிவு ஞானம்லாம் என்ன தேவையில்லை, இது அடிப்படை கூறு, இது அடிப்படையான விஷயம். அது செய்வது ஒன்று, சொல்வது சொல்வது ஒன்று, செய்வது ஒன்றுன்னு ஆகாது. இதுதான் சரி. இந்த புரட்சியை செஞ்சவங்க தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்க வரைக்கும் செஞ்சுக்கிறாங்க? ஆயிரத்தி நானூறு வருஷங்களுக்கு முன்னாடி. இன்னைக்கு நாம போறோமே இந்த காபத்துல்லா, இன்னைக்கு எல்லாரும் போறோமே, ஹஜ்ஜுக்கு போறோம், உம்ராவுக்கு போறோம். எல்லா முஸ்லீம்களுடைய ஆசை அவா என்ன அப்படின்னா அந்த காபத்துல்லாவுக்கு போறது தான். எல்லாருடைய உள்ளத்துலயும் அந்த ஆசை இருக்கும். அந்த காபத்துல்லாவுக்கு உள்ளார, அந்த காபத்துல்லாவை சுற்றி வரலாறு என்ன அப்படின்னா முன்னூத்தி அறுபது சிலை இருந்துச்சு. காபத்துல்லாவுக்கு உள்ளார ஒரு சிலை இருந்துச்சு. அந்த சிலைக்கு பேர் ஹுபல். அதுக்கு ஒரு கை இருக்காது. குறைஷிகள் என்ன செஞ்சிருந்தாங்க, அதுக்கு தங்கத்தால கை செஞ்சு போட்டாங்க. அதுக்கிட்ட தான் குறி கேட்பாங்க. இப்படித்தான் அவங்களுடைய வாழ்க்கை இருந்துச்சு. அறியாமையில் இருந்த மக்கள் எத்தனை சில நூற்றாண்டு காலமாக நூற்றாண்டு காலமாக இப்படி வாழ்ந்த மக்கள் தான். அந்த மக்களுடைய அறியாமையை நீக்கிய சுடர் யாரு அப்படின்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க தான் நீக்கினாங்க. அதான் அவங்க செஞ்ச புரட்சி, மாபெரும் புரட்சி. அங்க ஆரம்பிச்ச அந்த புரட்சி எங்க வரைக்கும், ஐயூர்ல வேன் ஓட்டுற டிரைவர் வரைக்கும் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. உலகம் முழுக்க, அங்க மட்டும் இல்ல, முழு உலகத்திலையும் எத்தனையோ கோடிக்கணக்கான பேர் ஒவ்வொரு வினாடியும் இந்த தொழுகைக்காக உருவமற்ற அந்த ஒரு இறைவனை வணங்குவதற்காக கொடுக்கக்கூடிய அந்த அழைப்பு எந்த ஒரு வினாடியும் பாக்கி இல்லை. உலகம் முழுக்க ஏதோ ஒரு இடத்துல ஒழிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த புரட்சி செய்தது யாரு? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுதான் இன்னைக்கு தலைப்பு. ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல மைக்கேல் ஹெச் ஹார்ட் அப்படின்னு ஒரு ஒரு கிறிஸ்துவ வரலாற்று ஆய்வாளர், அவர் ஒரு கிதாப் அந்த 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 காலகட்டத்தில் பேசப்பட்ட ஒரு பெரிய ஒரு புத்தகத்தை அவர் எழுதினார். அந்த காலகட்டத்தில் பேசப்பட்ட புத்தகம் அதுதான் ஆரம்ப காலகட்டம். முஸ்லிம்களை தீவிரவாதிகளாக சித்தரிக்க ஆரம்பிச்ச காலகட்டம் அது. அப்பவே ஆரம்பிச்சுட்டாங்க அதை. இஸ்லாமியர்களுடைய அந்த சிறப்புகள் எல்லாம் மறக்கடிக்கப்பட்டு, இஸ்லாத்துடைய சிறப்பும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்புகள் எல்லாம் மறக்கடிக்கப்பட்டு முஸ்லிம்கள் வேற மாதிரின்னு சொல்லி சித்தரிக்க ஆரம்பிச்ச காலகட்டம். அப்போ ஒரு கிதாப் எழுதினார் அவர், தி ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லி. அதுல வந்து முதல், அதாவது உலகத்துல, அதாவது உலகத்துடைய வரலாற்றை புரட்டி போட்ட நூறு நபர்கள். அதான் அதுல எல்லா துறையை சேர்ந்தவங்க இருப்பாங்க, சயின்டிஸ்ட் இருப்பாங்க, யார் வேணா எல்லா துறையை சேர்ந்தவங்க. ஆனா உலகத்துடைய வரலாற்றை அவர்கள் புரட்டி போட்டிருக்க வேண்டும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு ஆளுமையாக அவர் இருக்கணும். அதுல முதல் நபராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் தேர்வு செஞ்சார்.
எல்லாருக்கும் ஆச்சரியம். ஒரு பெரிய வரலாற்று ஆய்வாளர், பேர் பெற்ற வரலாற்று ஆய்வாளர், அந்த காலகட்டத்தில் பேசப்பட்டுச்சு அந்த புத்தகம். இன்னைக்கு நம்ம மறந்துருப்போம், ஐம்பது வருஷம் ஆச்சுல்ல, இன்னைக்கு அந்த புத்தகத்தை நிறைய பேர் மறந்துருப்பாங்க. அவர்கிட்ட கேட்டாங்க, என்ன காரணம், என்ன நீங்க வந்து நீங்க ஒரு கிறிஸ்துவரா இருக்கீங்க, அமெரிக்காவை யூஎஸ்ஏ அமெரிக்காவை சேர்ந்தவர் அவர், இங்கிலீஷ்ல இருக்க அந்த கிதாபு புக்கு, நீங்க ஒரு கிறிஸ்துவர், நீங்க நீங்க ஜீசஸ் அவர்களை, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எழுதியிருக்கலாமே, யார் யாரோ எழுதியிருக்கலாமே, இந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எழுதி எதுக்கு எழுதுனீங்க? அவர் சொன்னார், மூணு காரணம் எழுதுனதுக்கு. ஒண்ணு என்ன அப்படின்னா, நான் நான் தேடக்கூடிய அந்த முதல் நபர் எப்படிப்பட்டவராக இருக்கணும் அப்படின்னா, அந்த முதல் நபர் வந்து சமயம் சமயம் சார்ந்து சமயத்திலும் முதல் நபராக இருக்கணும். அவர் சமய சமயம் அதாவது ஆன்மீகத்திலையும் பெரிய புரட்சி செஞ்சவராக இருக்கணும். உலக வாழ்க்கை, ஆன்மீக வாழ்க்கை, உலக வாழ்க்கை, அதே சமயத்தில் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, இது மூணிலும் வெற்றி அடைந்தவராக, தன்னை போன்ற ஆளுமைகளை உருவாக்கியவராக அவர் இருக்கணும். அப்படி நான் தேடிய நபர்கள்ல எனக்கு கிடைத்தது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேறு யாரும் இல்லை. இது அனைத்திலும், சமயத்திலும் உலகத்திலும் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும், இது மூணுலையுமே வெற்றி அடைஞ்சவங்க, தன்னை போன்ற ஆளுமைகளை உருவாக்கியவர்கள். இது யாருன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு, அவங்கள தவிர வேற நபரே எனக்கு கிடைக்கல, அதனால அவங்கள முதல்ல நான் போட்டேன் அப்படின்னாரு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைத்து துறைகளிலும் வெற்றி அடைந்தவர்கள். அதாவது யாருடைய எந்த உலகத்துல வெற்றி அடைந்த மனிதர்களுடைய வாழ்க்கை, அதாவது ரொம்ப சிறப்பா வாழ்ந்தாரு, மக்கள் அவங்கள பத்தி எல்லாம் பேசினாங்க. அவருடைய வாழ்க்கை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, அவரை பத்தி கடைசியா அவர் இறந்ததுக்கு பிறகு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் இருந்திருந்தாருன்னா இதை செஞ்சிருப்பாரு, இன்னும் ஒரு பத்து வருஷம் இவ்வளவு செஞ்சுட்டாங்க, இது பாக்கி இருக்கு, இதை செஞ்சிருப்பாங்க, அதை செஞ்சிருப்பாங்க, ஆஹா இறந்துட்டாங்களே. ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இறப்பு செய்திக்கு பிறகு அவங்களுடைய ஹஜ்ஜத்துல் விதால சொல்லப்பட்டது என்ன? நான் இந்த இஸ்லாம் முழுமையாக செஞ்சுட்டேன் எல்லாத்தையும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில எந்த குறையும் கடைசி வரைக்கும் இல்லை. இதை செய்ய விட்டு விட்டார்கள் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில எதையுமே சொல்ல முடியாது. அனைத்தையும் செய்து முழுமையான வாழ்க்கை அப்படின்றது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மௌத்துல சஹாபாக்கள் பேசியது இதுதான். ஹஜ்ஜத்துல் விதால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, சஹாபாக்கள் சொன்னாங்க, எல்லாத்தையும் நீங்க பூர்த்தி செஞ்சுட்டீங்க. பூர்த்தியான வாழ்க்கை யாருடையதுன்னு பெருமானார் சொல்லுவாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு வேற யாருடைய வாழ்க்கையும் பூர்த்தியான வாழ்க்கை கிடையாது. ஆளுமை அவர்களை போல ஆளுமை கிடையாது. ஆளுமை தான். ஆளுமைனா என்ன அப்படின்னா, ஏப்பா ஆளுமை அப்படின்னா என்னன்னா, எந்த சூழ்நிலையிலும் எந்த சந்தர்ப்பத்திலும் எவ்வளவு நெருக்கடியிலும் கலங்காமல் தன்னுடைய பாதையை, தன்னுடைய பிரயாணத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கவர், தன் கூட இருப்பவர்களையும் கூட்டிக் கொண்டே செல்பவர், எங்கேயும் கைவிடாம, எந்த இடத்துலையும் எவ்வளவு பெரிய பிரச்சனை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை பார்த்தோம்னா எங்கேயுமே அவங்க பின்தங்கியதே கிடையாது, எந்த இடத்துலையும் பின்தங்கியது கிடையாது. இன்னைக்கு ஒரு சின்ன பிரச்சனை நடந்துச்சுன்னா போய் ஒளிஞ்சுக்கிறார். தலைவர்னு சொல்றவர் என்ன செய்யறாரு? சின்ன பிரச்சனை தான், போய் ஒளிஞ்சவர் வெளியே வரவே இல்லை.
போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு, வெளியே வரவே இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி தலைவரும் சொல்லிக்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழு வாழ்க்கையை பார்த்தவங்க சந்திச்சது பூரா பிரச்சனை தான். ஆரம்பத்திலிருந்து ஒரு மனிதர் அவருடைய கூட்டத்தோடு, அவரை ஏற்றுக்கொண்டவர்களோடும் அவரை ஆதரித்தவர்களோடும் ஏறத்தாழ மூன்று ஆண்டுகளாக சோறு தண்ணி இல்லாம காட்டுக்குள்ள போய் அடைச்சு வச்சு அந்த மூன்று வருஷமும், அதாவது யோசிச்சு பாருங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில மூன்று வருடங்கள் ஊரை விட்டு தள்ளி வைக்கப்பட்டார்கள். அவரை மட்டும் இல்லை, நபியை மட்டும் இல்லை, நபியுடைய சேர்ந்த கூட்டத்தினரை, அவங்கள ஆதரிச்சவங்களை, அவங்களை ஏற்றுக்கொண்டவங்களை எல்லாரையும் மூன்று வருஷம் கட்டி காத்தாங்க. அதே ஈமானோடு இருந்தார்கள். தான் கொண்ட கொள்கையை விடவே இல்லை கடைசி வரைக்கும். இதுதான் நபியுடைய வாழ்க்கை, இதுதான் நபியுடைய முன்மாதிரி. கடைசி வரைக்கும் விடலை. முழு வாழ்க்கையிலையும் தான் கொண்ட கொள்கையை உறுதியாக இருந்து அந்த கொள்கையின் அடிப்படையில், அதாவது மிகப்பெரிய அறியாமல் இருந்தவங்க அந்த அரபுகள். ஒரு சண்டை நடந்துச்சு அப்படின்னா எனக்கும் ஒருத்தருக்கும் அவருடைய பக்கத்து வீட்டுக்காரருக்கு சண்டை. இப்போ நம்ம எத்தனை நாள் சண்டை போடுவோம்? நம்ம சண்டை போட்டால் எத்தனை நாள் போடுவோம்? பத்து நாள் போடுவோம், ஒரு மாதம் போடுவோம், ஆறு மாதம் போடுவோம், ஒரு வருஷம் போடுவோம். அந்த அரபுகள் எப்படி சண்டை போடுவாங்கன்னா, சண்டை போடுவாங்க தலைமுறை தலைமுறைக்கு. மகன்கிட்ட சொல்லிட்டு போவாங்க, டேய் நான் போட்ட சண்டையை நீ கண்டினியூ பண்ணணும், விட்டுறக்கூடாது. அவன் அவர் மகன்கிட்ட சொல்லிட்டு போவான். தலைமுறை தலைமுறைக்கு சண்டை. அப்போ எவ்வளவு அறியாமையில் இருந்திருப்பாங்க, அவ்வளவு அறியாமையில் இருந்த மக்கள். அவர்களுக்கு மத்தியில் உழைப்பு செஞ்சு ஒரு கூட்டத்தை, அந்த எப்படிப்பட்ட கூட்டத்தை உருவாக்குனாங்கன்னா, சஹாபாக்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, நபியுடைய தோழர்கள், அவர்களை போன்ற மனிதர்கள் உலகத்தில் கிடையாது. நபிக்கு பிறகு அவர்களை போன்ற மனிதர் எண்ணற்ற சம்பவம். நம்ம நேரம் பத்தாது, பின்னாடி அண்ணன் பேசணும், முக்கியமான பேச்சு அண்ணனுடைய பேச்சு தான், நாங்கள் பேசிக்கிட்டே தான் இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை உருவாக்குனாங்க. இதுதான் மாபெரும் புரட்சி. அந்த உரு நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கிய அந்த சமூகத்தின் தொடர்ச்சி, அந்த சமூகத்தின் தொடர்ச்சி இன்று வரை முழு உலகத்திலையும் எந்த ஒளியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றி வைத்தார்களோ அந்த ஒளி இன்னைக்கு வரைக்கும் ஒளி வீசிக்கிட்டு இருக்கு. இந்த பள்ளிவாசல்ல அந்த ஒளி வீசுது. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான பள்ளிவாசல்கள்ல முஸ்லிம்களுடைய உள்ளத்துல ஈமான் அப்படிங்கிற அந்த ஒளி வீசிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் வீசிக்கிட்டு இருக்கு. அது எத்தனை வருஷம் ஆச்சு? ஆயிரத்தி நானூறு வருஷம் ஆச்சு. ஒரு மனிதர், அதுவும் நாம போக நம்முடைய தாய்மொழி என்ன? தமிழ். நமக்கு அரபிக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? நமக்கு அரபு மொழிக்கு எந்த சம்பந்தம் இல்லை. நம்முடைய கலாச்சாரம் என்ன? நமக்கும் அந்த அரபு நாட்டுக்கும் எத்தனை எவ்வளவு தூரம் வித்தியாசம்? ஏறத்தாழ பத்தாயிரம் கிலோமீட்டர் தூரம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நமக்கும் உள்ள கால இடைவெளி எவ்வளவு? ஆயிரத்தி நானூறு வருஷம். ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு மின் முன்னாடி பிறந்த ஒரு நபர் அரபு கலாச்சாரத்தில் வாழ்ந்தவங்க, படிப்பறிவு இல்லாத ஒரு நபர், அவரை பின்பற்றி முஸ்லிம்கள் இல்லாத நாடே கிடையாது. அவரை பின்பற்றி ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு பிறகு இருநூறு கோடிக்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் அந்த ஒரு நபருடைய உழைப்பு. அப்ப எவ்வளவு பெரிய புரட்சி இது, எவ்வளவு பெரிய கொள்கையை வந்து அவங்க என்ன செஞ்சுட்டு போயிருக்காங்க, வேறு ஒன்றிட்டு போயிட்டாங்க. எவ்வளவு பெரிய கொள்கை அந்த ஓரிரை கொள்கைன்ற அந்த கொள்கையை உலகம் முழுக்க, அவங்க பேசுறது ஒரு மொழி தான், ஆனால் அவர்கள் கொண்டு போய் சேர்த்தது முழு உலகத்துல உள்ளவங்க. இந்த தோற்றம் யாருடைய தோற்றம்? யாருடைய தோற்றம் அது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோற்றம். இந்த தோற்றத்துல நீ உலகம் முழுக்க எத்தனை பேர்? எதுக்காக இந்த தோற்றம் நமக்கு? யாருக்காக இந்த தோற்றம்? நான் என்னுடைய நபியை நபியாக ஏற்றுக்கொண்டேன், அதுக்காக இந்த தோற்றம். பாருங்க, நம் டாபிக் வந்து புரட்சியை பத்தி தான், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரட்சியை பற்றி. ஆனால் இன்றைக்கு நம்முடைய முஸ்லீம்களுடைய நிலையை பற்றியும் நாம் இதில் பேச வேண்டியிருக்கு, கண்டிப்பா கண்டிப்பா பேச வேண்டியிருக்குது. எந்த நபியுடைய சுன்னத், அந்த நபிகள் நாயகத்துடைய வழிமுறை முஸ்லிம்களால் கைவிடப்படுதோ அந்த வழிமுறையை செயல்படுத்துவதே நம்ம கடினமாயிரும். அந்த வழிமுறையை செயல்படுத்துவது நம்ம கடினமாயிரும். இந்த அரசு வந்து ஷரியத் சட்டத்துல நம்ம நாட்டில் ஒரே ஒரு சட்டத்துல தான் கை வச்சான். முதல்ல நாடு முழுக்க கை வச்சது என்ன சட்டம் நமக்கு தெரியும், முத்தலாக்குடைய சட்டம். ஏன் நடந்துச்சு அது? எப்படி அந்த தைரியம் வந்துச்சு? எதனால செய்ய முடிஞ்சிச்சு? முஸ்லிம்கள் திருமணம் என்ற சுன்னத்தை தவற விட்ட காரணத்தினால். திருமணத்துக்கும் தலாக்குக்கும் சம்பந்தம் இருக்கு. அதாவது நம்ம கிட்ட வந்து வாக்கு தான், நம்ம நாக்கில் என்ன சொல்றோமோ அதான். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு எங்கேயாவது எழுத்து பிரமாணம் எழுதி கொடுத்துருக்கோமா யாருக்காவது? நம்ம என்ன வாயில தானே சொல்றோம். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்ன்றது முஸ்லீமுடைய வாக்கு. அது இந்த வாக்கு தான் அல்லாஹ்வுக்கு வேணும். இதை சொன்னா அவர் என்ன ஒருத்தர் என்ன ஆயிடுறாரு? முஸ்லீம் ஆயிடுறாரு. திருமணத்தும் போது என்ன சொல்றோம்? திருமணத்துல மௌலானா வந்து கேட்டவன என்ன சொல்றோம்? நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா என்ன ஆச்சு? அது வார்த்தை இல்லை. நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்ட்டு இவர் சொல்றாரு, இது வார்த்தை இல்லை, இது இவருடைய வாழ்க்கை. அவர் கையை பிடிச்சிட்டார். இந்த வார்த்தை தான் வாக்குறுதி தான். அல்லாஹ் பார்ப்பது ஒரு முஸ்லீமுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வாக்குறுதி தான். இதே போலதான் தலாக்கும், அதுவும் என்னது? வார்த்தை தான். ஆனால் இது இது அல்லாஹ்வுடைய சட்டம். எப்படி இது வந்து தைரியம் வந்துச்சு? அல்லாஹ்வுடைய ஒரு சட்டத்தை நமக்கு மத்தியில வந்து இவ்வளவு, அதாவது எந்த எந்த அளவுக்கு சித்தரிக்கப்பட்டுருச்சு அப்படின்னா, இந்த சட்டம் அல்லாஹ்வுடைய சட்டம் பெண் அடிமைத்தனமாக சித்தரிக்கப்பட்டுருச்சு. இதுக்கு காரணம் யாரு? நாம தான் காரணம், நாம தான் காரணம்.
திருமணத்துடைய சுன்னத்துகள் கைவிடப்பட்டதன் காரணம், அதாவது திருமண சட்ட திருமணத்துல வந்து நபியுடைய சுன்னத்துல முதல்ல, அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாத்தையும் நிர்ணயிச்சிருப்பான். இப்போ தொழுகை வந்து நிர்ணயிக்கப்பட்டது. எத்தனை வேளை? அஞ்சு வேளை. நோன்பு முப்பது நாள், காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும், நேரம் நேரம், இப்படி அல்லாஹ்வுடைய சட்டங்கள் எல்லாம் நிர்ணயி நிர்ணயிக்கப்பட்டது. சில விஷயங்களை அல்லாஹ் நிர்ணயிக்கலை. அல்லாஹ் நிர்ணயிக்காத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பெண் திருமணத்திற்கு முன் கேட்கும் மகர், மகர் தொகை நிர்ணயிக்கல, அல்லாஹ் நிர்ணயிக்கல, அல்லாஹ்வுடைய ரசூலும் நிர்ணயிக்கல. உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலகட்டத்தில் அவங்க நிர்ணயிக்க நினைச்சாங்க. ஏன்னா சஹாபா பெண்மணிகள்லாம் நிறைய கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, எக்கச்சக்கமாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, அவ்வளோ வேணும் இவ்வளோ வேணும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு நிறைய வந்து அதை முறைப்படுத்தினாங்க. சரி, இதையும் நம்ம முறைப்படுத்துவோம் அப்படின்னு நினைச்சு என்ன செஞ்சாங்க, இதை நம்ம முறைப்படுத்துவோம்னு நினைச்சு ஜும்மா மேடையில் பேசினாங்க. அந்த பள்ளிவாசல்ல அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி மகர் தொகையை நான் நிர்ணயிக்க போகிறேன். அப்போ அந்த பள்ளியிலிருந்து, மஸ்ஜித் நபவியிலிருந்து கடைசி சஃப்ல இருந்து ஒரு பெண்மணி எந்திரிச்சு சொன்னாங்க, உமரே, அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் செய்ய துணியாத ஒன்றை உங்களுக்கு செய்வதற்கு யார் அதிகாரம் கொடுத்ததுன்னு கேட்டாங்க. அவர் பெரிய ஜனாதிபதி, அவரை கண்டா என்ன நடுங்கும், அன்றைக்கு இருந்த உலகமே நடுங்கும் உமர்ன்ற பேரை கேட்டா. அந்த பெண்மணியுடைய, சஹாபி பெண்மணியுடைய இந்த சொல் உமர் ரலியல்லாஹு உள்ளத்தை உலுக்கிருச்சு, பயந்துட்டாங்க ரொம்ப, நிர்ணயிக்கல. இன்னைக்கு நமக்கு மத்தியில மகருங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னா, மகர் பெண் கேட்பதாக இல்லை, அவர் கொடுக்கறத வாங்கிக்கணும், அது ஃபார்மாலிட்டி ஆயிடுச்சு. முதல்ல ஒரு சுன்னத்தே அங்க போச்சு. நபியுடைய முதல் வழிமுறையே திருமணத்துல பெண் எங்கேயா எங்கே டிமாண்ட் பண்ண முடியுமா இன்னைக்கு பெண்ணு எனக்கு இவ்வளவு மகர் வேணும்னு சொல்லி? நான் நபியுடைய காலத்துல உள்ள விஷயத்தை பேசிட்டு வரேன், டிமாண்ட் பண்ண முடியாது இன்னைக்கு, கொடுக்கறத வாங்கிக்கிறணும். திருமணத்துடைய செலவு யாரை சேர்ந்தது? உலமா பெருமக்கள்லாம் இருக்கிறாங்க. திருமணத்துடைய செலவு யாரை சேர்ந்தது? ஆண் வீட்டை சேர்ந்தது. திருமணத்துடைய செலவு ஆணை சேர்ந்தது, பெண்ணை சேர்ந்தது அல்ல. வலிமாவுடைய செலவு யாரை சேர்ந்தது? ஆணை சேர்ந்தது. சரி, தலாக் ஆயிருச்சு, இவர் தலாக் கொடுத்துட்டாரு, ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்குது. அந்த ரெண்டு பொம்பளை பிள்ளை இவரால் வளர்க்க முடியாது, அந்த பெண்மணி தான் வளர்க்குறாங்க. அந்த பெண்களை வளர்த்து, பெண் பிள்ளைகளை வளர்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கறது யாருடைய பொறுப்பு? அது இவனுடைய பொறுப்பு தான், அதோடைய பொறுப்பு இல்லை. இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தலாக் என்ற உரிமையை அந்த ஆணுக்கு கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் அதுக்கு பின்னாடி நெருக்கடிகளை பூரா வச்சிருக்கிறான். ஃபுல்லா லாக் பண்ணி தான் கொடுத்துருக்கிறான், சும்மா கொடுக்கல, கம்ப்ளீட்டா லாக் பண்ணிட்டான். இப்போ இவர் தலாக் கொடுத்துட்டாரு, கொடுத்ததுக்கு பிறகு இப்போ இவர் இவர் இன்னொரு நிக்கா செய்யணும். இவருக்கு எத்தனை சுமை இருக்கு?
முதல்ல இன்னொரு மகர் கொடுக்கணும், ரெண்டாவது இன்னொரு திருமண செலவை பார்க்கணும், மூணாவது அந்த அம்மாவுக்கு பிறந்த பிள்ளைகளை இவர் பராமரிக்கணும், அதுக்கு பிறகு அடுத்த பெண் நிக்கா பண்ண அந்த பெண்ணுடைய பிள்ளைகளை பராமரிக்கணும். அவர் என்ன செய்வார்? அதுக்கு அந்த பொம்பளையோட வாழ்ந்துட்டு போயிடலாம். அவ்வளவு ஈஸியாக கொடுக்க மாட்டார். இயலவே முடியல. கடைசி கட்டத்துல தான் இவர் எந்த முடிவுக்கு வருவார்? அந்த முடிவுக்கு வருவார். அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய சட்டம் மிக சரியானது, பெண்களுக்கு சாதகமானது. இவ்வளவு நெருக்கடியை கொடுத்துட்டு தான் அல்லாஹ் என்ன செய்யறான்? தலாக் சொல்லக்கூடிய அந்த உரிமையை ஆண்களுக்கு கொடுத்துருக்கிறான். ஒருத்தர் அந்த சட்டம் வந்தப்ப பள்ளிவாசல்ல ஒரு பாய் ஒருத்தர் என்கிட்ட வந்து சொன்னார், அண்ணே என் மகளுக்கு பெரும் வெள்ளம் கொடுத்து கட்டி கொடுத்தேனே, பெரிய வெள்ளம் கொடுத்து நிறைய கொடுத்து நல்ல பெரிய மண்டபத்தில் பிடிச்சி கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே செலவுண்ணே, எனக்கு நகை பகையெல்லாம் போட்டேனே, அவன் விட்டு விட்டு போயிட்டானே அவன், இது சரிதானே அப்படின்னாரு. அப்போ தப்பு யார் மேல? அல்லாஹ்வுடைய, அதாவது எந்த நபியுடைய அல்லாஹ்வுடைய சட்டமும் நபியுடைய சுன்னத்தும் முஸ்லிம்களால் புறக்கணிக்கப்படுகிறதோ அதுதான் முஸ்லிம்களுக்கு எதிராக திரும்புது. இந்த நாட்டில் தலப்பாவோட தாடியோட ஒருவர் பிரதம மந்திரியாக ஆக முடியுது. பத்து வருடங்கள் போற்றப்பட்ட பிரதம மந்திரியாக, மிக சிறந்த பிரதமராக இந்த நாட்டில் தலப்பாயோட தாடியோட ஒருத்தர் இருந்தார். நான் சொல்றது விளங்குதா உங்களுக்கு? அந்த சமூகம் முழுக்க அந்த சுன்னத்தை அவங்களுடைய அந்த வழிமுறையை பின்பற்றுறாங்க. அதனால வந்து எப்படி பார்க்கப்படுறார் அவரு? அது அவர்களுடைய வழியாக பார்க்கப்படுது, வழிமுறையாக பார்க்கப்படுது. இன்னைக்கு நம்ம ஒரு வேலைக்கு போனாலே தாடி தொப்பியோட சிரமமா இருக்கு. அதுக்கு காரணம் வந்து அவன் கிடையாது, அது காரணம் நம்ம தான். நபியுடைய சுன்னத் இன்னைக்கு நம்ம முஸ்லிம்களால புறக்கணிக்கப்படுறது தான் முஸ்லிம்களுக்குரிய சிரமமே. இன்னைக்கு நமக்கு தொல்லைகள் எதனால வருது? நாம் எப்பொழுது அல்லாஹ்வுடைய சட்டத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையும் பின்பற்றி வாழ்வோமோ. எங்க அண்ணன் அடிக்கடி சொல்லுவாங்க, சகோதரர் திரு கரு கரு பழனியப்பன் எங்கிட்ட சொல்லுவாங்க, தனிப்பட்ட முறையில் மேடைகள்லேயே சொல்லுவாங்க, நீங்க பொது சமூகத்தோட இணைஞ்சு வாழணும், பொது சமூகத்தோட இணைஞ்சு வாழணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அல்லாஹுக்கு வந்து தமிழ்ல பார்த்தீங்கன்னா ஹானா கிடையாது, தமிழ்ல ஹானா கிடையாது. அதனால வந்து எங்க பெரியப்பச்சி பெரியப்பா பழக்கரப்பி அவங்க எழுதின அல்லாஹ் வடிவமைத்த அழகிய சமூகம் அப்படிங்கிற அந்த கிதாபுல வந்து இஹன்னா இருக்காது, அல்லாஹ் மட்டும்தான் இருக்கும், அல்லாஹ் மட்டும்தான் இருக்கும். அல்லாஹ்விற்கு ஹானா சேர்ப்பதாலோ ஹானா சேர்க்கப்படாததாலோ இந்த இஸ்லாம் மாற்றார்களுக்கு போய் செய்யாது சேராது. முஸ்லிம்கள் இந்த இஸ்லாத்தை பின்பற்றி வாழ்வதை கொண்டு தான் போய் சேரும். இதுல ஹானா முக்கியமா ஹானா முக்கியம் இல்லையா? மொழி இங்க விஷயம் இல்லை. நபியுடைய வாழ்க்கை அப்படி இருந்துச்சு, கவர்ச்சிகரமான வாழ்க்கை நபியுடைய வாழ்க்கை. நபியுடைய வாழ்க்கையை வாழ்ந்தாலே இந்த இஸ்லாம் போய் சேர்ந்துடும்.
நபியுடைய கவுண்டர் கொடுப்பாங்க, அண்ணன் பேசுவாங்க, எனக்கு பதில் சொல்லுவாங்க நான் சொன்னதுக்கு. நபியுடைய வாழ்க்கையை வாழ்ந்தாலே போய் சேர்ந்துடும். நபியுடைய வாழ்க்கையை முஸ்லீம்கள் எடுத்து வாழ்வதுதான் அசல். நான் முதல்ல ஜமாத்துக்கு போகும்போது எனக்கு அங்கே தான் முதல்ல சொல்லி கொடுத்தாங்க. நான் எல்லா ஜமாத்தே இஸ்லாமியில் போயிருந்தேன். அங்கே எங்கள் ஜாக் பள்ளி ஒன்று இருக்குது அண்ணா பஸ் ஸ்டாண்டில். என்னுடைய டாக்குமெண்ட் எல்லாம் அங்கே தான் பதிவாயிருக்குது. எல்லாமே நான் மாறுறது கொண்டது எல்லாம் அங்கே தான் பதிவாயிருக்குது. அந்த பள்ளிவாசலில் போய் தொப்பி ஜிப்பா போட்டு தொழுகிற ஒரு ஆள் நான் தான். ஏன்னா அவங்களோட நான் தொடர்புல இருப்பேன். நான் எல்லா எல்லா ஜமாத்து கடைசி எனக்கு விளங்குனது ஒன்று விளங்குச்சு. இந்த இஸ்லாம் வந்து எப்போ போய் சேரும் அப்படின்னா முஸ்லீம் முஸ்லீமா வாழ்ந்தா தான் போய் சேரும். தாவா அப்படிங்கிறது வார்த்தை இல்லை, தாவா அப்படிங்கிறது வாழ்க்கை. அது தாவாங்கிறது வார்த்தை இல்லை, தாவாங்கிறது வாழ்க்கை. எப்போ முஸ்லீம்களுடைய அதாவது அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய பேரை சொன்னா முஸ்லீம்களுடைய உள்ளத்துல அளவில்லாத அன்பும் பாசமும் வரும். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. I love you Muhammad அப்படிங்கிறது, I love Muhammad அப்படிங்கிறது இன்னைக்கு எத்தனையோ மீடியாவில். ஆனா இது இதுல சந்தேகம் இல்லை. இதுல என்ன இல்லை? சந்தேகம் இல்லை. அல்லாஹை பத்தி அதாவது தொழுகை இல்லை ஒரு முஸ்லீமுக்கு, தொழுகை இல்லை, இபாதத் இல்லை. ஆனா அல்லாஹ் ரசூல்னு சொன்னா என்ன வரும்? உடனே உள்ளத்துல ஒரு அன்பும் பாசமும் வரும். ஆனால் எப்போது இந்த அன்பும் பாசமும் பின்பற்றுதலாக மாறாதோ, பின்பற்றுதலாக பின்பற்றணும், அப்போ வரைக்கும் இந்த இஸ்லாம் போய் சேராது. இதை பயன்படுத்திக்கிறவாங்க. அதாவது முஸ்லீம்கள்ட்ட உள்ள இந்த இந்த அல்லாஹ் ரசூல் மேல உள்ள அன்பு பாசமும் இருக்குல்ல, இதை வந்து பேசுனா முஸ்லீம்கள் புலகாங்கிதம் அடைஞ்சிருவாங்க. அப்படியே உள்ளமெல்லாம் பூரிச்சு போயிடும், கொண்டாடிடுவாங்க. அதை தவற இதை தவறாக பயன்படுத்தியவர்கள் உண்டு. அதை தவறா ஒருத்தர் பயன்படுத்த போய் அதனுடைய விளைவாக தான் இன்னைக்கு கருப்பள்ளி அண்ணன் கருப்பள்ளி அப்புறம் நான் இங்கே வந்து நிற்கிறோம். இதுவும் நடந்திருக்கு. அசல் என்ன அப்படின்னா நாம் நம்முடைய இந்த நபியை பின்பற்றி வாழ்வதுதான். அல்லாஹ்வுடைய இந்த கட்டளைகளையும் நபியுடைய இந்த வாழ்க்கையும் பின்பற்றி ஒவ்வொரு முஸ்லீமும் என்ன வாழ்க்கை வாழ்வாரோ. நான் பல ஊர்களுக்கு ஜமாத்தில் போனேன் ஆரம்ப காலகட்டத்தில். ஒரு விஷயம் பார்த்தேன், ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அதாவது எந்த ஊருக்கு போனாலும் சரி, அங்க ஒரு பத்து பேர் நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கிறாங்க. என்ன, தங்கச்சி வாழா வெட்டியா வந்துருச்சு, அக்கா வாழா வெட்டியா வந்துருச்சு, அக்காவுக்கு மூணு பிள்ளைங்க நாலு பிள்ளைங்க, இவருக்கு மூணு நாலு பிள்ளைங்க. இவர் வாழ்க்கை முழுக்க அக்கா தங்கச்சியுடைய பிள்ளைகளெல்லாம் கட்டி கொடுத்து, இவருடைய பிள்ளைகளை கட்டி கொடுத்து, இவருக்கு வயசு ஐம்பது அறுபது வயசு ஆயிடுச்சு. எல்லா பிள்ளைகளும் இங்கே தான் வருங்க. அக்கா இல்லை, அக்கா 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 வாழலை அக்கா. இப்படிப்பட்ட இப்படி முஸ்லீம்களை இப்படி நீங்களும் பார்த்துருக்கலாம். ஊருக்கு ஊர் இருப்பாங்க அந்த மாதிரி எல்லா ஊர்கள்லையும் இருக்கிறாங்க. அதிகமாக நான் பார்த்துருக்கிறேன். அதிகமாக கிராமங்களுக்கு போனப்போ நோட் என்ன இருக்குது என்ன ஏதுன்னு பார்த்தப்ப எனக்கு இது வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த கூட்டு குடும்பம், கூட்டு வாழ்க்கையுடைய முறை. தன் சுயநலமற்ற ஒரு மனிதர் அவர்.
சுயநலமற்ற மனிதர் அவர். தொழுகையில முன்ன பின்ன இருக்கலாம் அவர், ஆனா அவர் எவ்வளவு பெரிய விஷயம் அது. அதை பின்பற்றி வாழ் தன்னுடைய முழு வாழ்க்கையும் தன்னுடைய சகோதரர்களுடைய பிள்ளைக்காக, தன்னுடைய சகோதரிகளுடைய பிள்ளைகளுக்காக வாழ்ந்து அந்த பிள்ளைகளை நல்லா வளர்த்து நல்லா கடை. கேரளா போயிருந்தோம் நாங்கள் வந்து, அதாவது கேரளா மக்கள் எப்படின்னா அவங்க சஹாபாக்களுடைய ஒரு தொடர்பு இருக்கு அவங்களோட. ஒரு பிள்ளைக்கு குமர் காரியம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஊருக்கு நாங்கள் போயிருந்தோம், கோட்டயத்துக்கு, இது கொல்லத்துக்கு போயிருந்தோம். ஒரு குமர் காரியம்னு சொல்லி வந்தாங்க ஒருத்தவங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு மணி நேரம் தான் இருக்கும். ஒரு பத்து பவுனை ரெடி பண்ணிட்டாங்க. ஒரு இருபது முப்பது வீட்டுக்குள்ளார, இந்தாம்மா கால் பவுனு, இந்த அரை பவுனு, இந்த கால் பவுனு பிடிச்சி கல்யாணம் பண்ண, நாங்கள் வர்றது திரும்ப வர்றதுக்குள்ள கல்யாணம் முடிஞ்சு போச்சு, நிக்கா முடிஞ்சு போச்சு அந்த பெண்ணுக்கு. இது எல்லாம் வந்து நம்முடைய சிறப்பு அம்சங்கள், முஸ்லீம்களுடைய சிறப்பு அம்சங்கள். இதை போல அதாவது இதெல்லாம் வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தீன்ல வர்றது, அதனுடைய தொட்டு இப்படி ஒவ்வொரு விஷயமும் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் கற்றுக் கொடுத்த விஷயங்களை நாம் பின்பற்றினால் இது போய் சேர்ந்துரும், இதுதான் போய் சேரும். வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
நன்றி முஜாஹித் அவர்களே. அற்புதமான அழகிய பேச்சு. உங்களுடைய பேச்சுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது நிகழ்வினில் பொன்னாடை போர்த்துதல் நிகழ்வு நடைபெறும். முதலாக முனைவர் கண்ணியத்திற்குரிய.